நமது நாட்டின் வளர்ச்சியில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று நாம் பேசப்போவது ஒரு தலைவரை பற்றி, ஒரு விஷனை பற்றி, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா எப்படி உலக அரங்கில் ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக மாறியிருக்கிறது என்பதை பார்க்கலாம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இது வெறும் அரசியல் கதை இல்லை. இது நம்முடைய நாட்டின் கனவுகள் நிஜமாகும் கதை. 2014இல் மோடி பிரதமராக பொறுப்பேற்ற போது இந்தியா ஒரு டெவலப்பிங் நேஷனாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று நாம் ஒரு குளோபல் பவர் ஹவுஸாக உருவெடுத்திருக்கிறோம். இந்த மாற்றம் ஒரே நாளில் நடந்ததல்ல. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் விஷனின் ரிசல்ட், ஒரு கிளியர் ரோட் மேப்பின் அவுட்கம். ஆத்ம நிர்பர் பாரத், மேக் இன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, இவையெல்லாம் வெறும் ஸ்கீம்ஸ் இல்லை. இவை நம்முடைய நாட்டின் டிஎன்ஏவையே மாற்றிய இனிஷியேட்டிவ்ஸ். பாதுகாப்பு துறையில் நாம் எட்டியிருக்கும் சாதனைகளை பார்த்தால் வியப்பாக இருக்கும். Laser based direct energy weapon சிஸ்டம்ல சக்சஸ்ஃபுல் ட்ரையல்ஸ் நடத்தியிருக்கிறோம். இந்த டெக்னாலஜி இருக்கிற நாடுகள் எத்தனை தெரியுமா? அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அப்புறம் நாம். 2025இல் ஹைப்பர்சானிக் மிசைல் சிஸ்டம்ஸ்க்கான ஆக்டிவ் கூல் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது நம்முடைய இண்டிஜினஸ் டெவலப்மெண்டின் பீக் எக்ஸாம்பிள். நம்முடைய சயின்டிஸ்ட்ஸும் என்ஜினியர்ஸும் எவ்வளவு கேப்பபிளா இருக்காங்கன்னு இது காட்டுது. ஸ்பேஸ்ல நம்முடைய அச்சீவ்மெண்ட்ஸை பார்த்தா ப்ரைடா இருக்கும். சந்திரனோட சவுத் போல்ல லேண்டிங் பண்ணின முதல் நாடு நாம். அமெரிக்கா, சோவியத் யூனியன், சீனாக்கு அப்புறம் நாம் தான் மூன்ல சாஃப்ட் லேண்டிங் அச்சீவ் பண்ணின நான்காவது நாடு. ஆனா சவுத் போல்ல முதல் முறையா லேண்ட் பண்ணது நாம் தான். இது வெறும் சயின்டிபிக் அச்சீவ்மெண்ட் இல்ல, இது நம்முடைய டெக்னாலஜிக்கல் கேப்பபிலிட்டியின் சிம்பல். இஸ்ரோவின் ஸ்பேடெக்ஸ் மிஷன்ல சேட்டலைட் டாக்கிங் அண்ட் அன்டாக்கிங் கேப்பபிலிட்டிஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறோம். இந்த காம்ப்ளெக்ஸ் ஸ்பேஸ் மெனோவரை மாஸ்டர் பண்ணியிருக்கிற நாடுகள் நான்கு தான். நாம் அதில் ஒன்னு. எக்கனாமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனோட கதையும் அதே அளவுக்கு இம்ப்ரெசிவ். யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் பாத்தீங்கன்னா, இது வேர்ல்டு வைடா ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணிருக்கு. இன்னைக்கு உலகத்துல நடக்கிற ரியல் டைம் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ்ல 49% இந்தியாவில தான் நடக்குது. 35 கோடி ஆக்டிவ் யூசர்ஸ் யூபிஐ சிஸ்டமை யூஸ் பண்றாங்க. இது வெறும் நம்பர்ஸ் இல்ல, இது ஃபைனான்சியல் இன்க்ளூஷனோட சக்சஸ் ஸ்டோரி. எத்தனை ரிமோட் வில்லேஜஸ்ல இருக்கிற பீப்புளுக்கு பேங்கிங் சர்வீசஸ் ஆக்சசிபிளா இருக்கு என்பதுதான் ரியல் அச்சீவ்மெண்ட். G20 பிரசிடென்சியின் போது இந்தியா காட்டின லீடர்ஷிப் எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. "One Earth, One Family, One Future" என்ற தீம்ல நம் வேர்ல்டை யுனைட் பண்ண ட்ரை பண்ணினோம். ஆப்பிரிக்கன் யூனியனை பெர்மனன்ட் மெம்பரா இன்க்ளூட் பண்ணினது ஒரு ஹிஸ்டாரிக் டிசிஷன். இதனால 80% குளோபல் பாப்புலேஷன் G20ல ரெப்ரசன்ட் ஆயிருக்கு.
Voice of the Global South சம்மிட்டை கன்வீன் பண்ணி டெவலப்பிங் கண்ட்ரீஸின் கன்சர்ன்ஸை இன்டர்நேஷனல் டிஸ்கோர்ஸ்ல மெயின் ஸ்ட்ரீம் பண்ணினோம். இது மல்டிலேட்ரலிசமின் நியூ டான். டிஜிட்டல் இந்தியா ப்ரோக்ராமோட இம்பாக்டை நாம் டெய்லி லைஃப்ல ஃபீல் பண்றோம். கவர்மெண்ட் சர்வீசஸ் எலக்ட்ரானிக்கலி அவைலபிளா இருக்கு. ரூரல் ஏரியாஸ்ல high speed internet access improve ஆயிருக்கு. எலக்ட்ரானிக் குட்ஸ் மேனுஃபேக்சரிங் பூஸ்ட் ஆயிருக்கு. இன்டர்நெட் பெனிட்ரேஷன் 2014ல 20%ஆ இருந்தது, 2016ல 28.7%ஆ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது டிஜிட்டல் லிட்ரஸியோட growth show பண்ணுது.
ஹெல்த் கேர் செக்டர்ல இன்னோவேஷனும் ரிமார்க்கபிளா இருக்கு. பிஹெச்ஐஎஸ்ஹெச்எம் கியூப்ஸ்னு portable modular medical facilities introduce பண்ணியிருக்கோம். இவை ரேபிட் எமர்ஜென்சி கேருக்கு யூஸ் ஆகும். ட்ரோன்ஸ் மெடிக்கல் டெலிவரிஸ்க்கு யூஸ் பண்ண ட்ரையல்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு 12 இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல. இது ஹெல்த் கேர் ஆக்சசிபிலிட்டியை ரெவல்யூஷனைஸ் பண்ண போகுது, ஸ்பெஷலி ரிமோட் ஏரியாஸ்ல. அக்ரிகல்ச்சர் செக்டர்லயும் டெக்னாலஜி இன்டகிரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர் மிஷன்ல 2817 கோடி ரூபாய் அலோகேஷன் பண்ணியிருக்கோம். ஃபார்மர்ஸ்க்கு digital identities, precision crop management இவையெல்லாம் ஃபார்மிங்கை மாடர்னைஸ் பண்ண போகுது. ஸ்கீமின் 17வது இன்ஸ்டால்மெண்ட்ல 20,000 கோடி ரூபாய் 9.3 கோடி ஃபார்மர்ஸ்க்கு டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்கோம். என்விரான்மெண்டல் இனிஷியேட்டிவ்ஸ்லையும் இந்தியா லீட் பண்ணுது. மிஷன் மோசம்க்கு 2000 கோடி ரூபாய் பட்ஜெட் அலோகேட் பண்ணி வெதர் அண்ட் கிளைமேட் ஃபோர்காஸ்டிங்கை என்ஹான்ஸ் பண்ண போறோம். லைஃப் மூவ்மெண்ட் என்விரான்மெண்டலி கான்ஷியஸ் ப்ராக்டிசஸை ப்ரொமோட் பண்ணுது. இது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டின் பார்ட். எஜுகேஷன் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்ல பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா ஒரு கேம் சேஞ்சர். 1 கோடி யூத்தை ட்ரெயின் பண்ண டார்கெட் வச்சிருக்கோம். இது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணி எக்கனாமிக் growthக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும். அனுசந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷனுக்கு 50,000 கோடி ரூபாய் அலோகேஷன், சயின்டிஸ்ட்ஸ்க்கு ரிசோர்சஸ் ப்ரொவைட் பண்ணி ரிசர்ச் பேரியர்ஸை ரெடியூஸ் பண்ணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லையும் மேசிவ் ப்ரோக்ரஸ் நடந்திருக்கு. ஸ்மார்ட் சிட்டிஸ் ப்ரோக்ராம் 100 சிட்டிஸை டெவலப் பண்ண பிளான் பண்ணியிருக்கு. ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் மும்பை அகமதாபாத்தை கனெக்ட் பண்ண ஜப்பானோட அக்ரிமெண்ட்.